அஸ்ட்ராலஜிங்கிறது நம்பி நமக்கு கண்டிப்பாக நமக்கு பிலீஃப் பண்ணி நமக்கு இது பண்ணலாம். ஆனால் இதில் எந்த விஷயம் எடுக்கட்டும், அதில் நல்லது கெட்டது இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் நல்லதை பார்த்து சூஸ் பண்ண வேண்டியது உங்களோட தான். இதை பார்க்காம எப்போதுமே டவுனில் இருக்கிறவங்க டவுன்லேயே தான் இருந்துட்டு இருப்பாங்க. கேமரா முன்னாடியும் நியூஸ் முன்னாடியெல்லாம் நிறைய பேர் இந்த நம்பிக்கையிலெல்லாம் நான் பின்னாடி போக மாட்டேன்னு சொல்லவங்க ஃபுல்லாக இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்டே நிறைய பேர் வந்து இதே மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி கேட்குறாங்க. ஆனால் நம்ம அதை செஞ்சு கொடுக்கறதும் சொல்லிக் கொடுக்கறதும் நம்ம தப்பில்லை. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதிகாரி அவர் இதே மாதிரி இருந்தார். நான் சொன்னேன், உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது இந்த ஐஏஎஸ் பதவி இல்லை, நீங்கள் இதை ராஜினாமா பண்ணிட்டு நீங்கள் அரசியலுக்கு போங்கன்னு சொன்னார். ஆனால் அரசியலுக்கு போனார். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குது. இப்போ சிலவங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு ருத்ராட்ச மாலை நாங்கள் வாங்கி போட சொல்லுவோம். அதே மாதிரி ஸ்படிக மாலை, கரிங்காலி மாலை, இதெல்லாம் எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகாது. ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டோம், ஹாஸ்பிட்டலில் போனோன்னா அவள் சொல்கிறது தான் நம்பிக்கை. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜி, ஒரு பூசாரி, இந்த மாதிரி யாருக்கிட்டையாவது போனேன்னு அவள் என்ன சொல்கிறாங்களோ. வணக்கம், நான் ராஜா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். முதல்லையே எனக்கு வர்ற நிறைய கேள்விகளை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலி என்னென்னா, இந்த ஜோதிடம் என்றது உண்மையா, இதெல்லாம் சரியாக இருக்குமா, இதெல்லாம் பார்த்தா நம்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்ப்பு இருக்குமா, இப்படின்னுலாம் கேட்டிருக்காங்க. நானும் சின்ன பிள்ளையில என்னோட ஒரு எட்டு வயசில் தான் நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்கு வயசு ஃபார்ட்டி ஃபோர் முடிஞ்சிச்சு. நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் இதில் ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு உண்மை என்று சொல்ல முடியும். இது வரைக்கும் நான் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். இதில் எல்லாமே அவளோடு பிரச்சனைகளை எனக்கு பார்த்து கரெக்டாக சொல்ல முடிஞ்சிச்சு. அஸ்ட்ராலஜி ஒரு சயின்ஸ் தான். அஸ்ட்ரானமி இது மாதிரி நம்ம பார்க்குற மாதிரி ஒரு சயின்ஸ் தான். இப்போ நம்ம ககன நிரீட்சணம் பண்ணுற மாதிரியே நம்ம பிறக்கும்போது எந்த ஒரு குழந்தைக்கும் அவளோட எந்த பிளேஸில் பிறக்கிறாங்க, அந்த கிரகங்களோட ஸ்தானம் வச்சு அந்த கிரகங்கள் இவாளுக்கு என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் பண்ணுறது, இதெல்லாமே கண்டிப்பாக நமக்கு உறுதியாக நமக்கு சொல்ல முடியும். அப்போ இந்த அஸ்ட்ராலஜியை நம்ம பார்த்துக்கிறது நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கும். இப்போ நிறைய விஷயங்கள் இப்போ சி my நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு, எனக்கு வேண்டியவங்களுக்கு, எங்கள் வீட்டில் ஏதாவது இருந்தேன்னா நாங்கள் அஸ்ட்ராலஜியை பார்த்து தான் எல்லாமே பண்ணுவோம். கல்யாணம் பண்ணுற நேரத்துல இருந்து குழந்தைகளை எந்த எதை படிக்கலாம் நம்ம கிரகத்திலேயே எழுதியிருக்கோம். நான் முன்னாடி சொன்ன சொன்ன மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும் போதே அந்த கிரகங்களோட ஸ்தானம் வச்சுட்டு அந்த குழந்தை என்ன ஆகும், என்ஜினியரா, டாக்டரா, இல்லைன்னா வேற மாதிரி இந்த லா, அந்த மாதிரி என்ன இது வருமோ, இல்லை டேலண்டடா, டெக்னிக்கலா, இல்லை வேறு ஏதாவது கலா கலை அந்த மாதிரி கல்ச்சரல் ஆக்டிவிட்டீஸ் இல்லைன்னா மியூசிக், இதுலெல்லாம் எது வரும்னு நமக்கு பார்த்தா அறுபத்தி நாலு கலைகளில் எந்த கலை அதுக்கு சூட் ஆகுமோ அதை பார்த்து நம்ம அந்த ட்ராக்லேயே நம்ம விட்டுட்டோம்னா அப்படி அது போயிடும். அப்போ அஸ்ட்ராலஜிங்கிறது நம்பி நமக்கு கண்டிப்பாக நமக்கு பிலீஃப் பண்ணி நமக்கு இது பண்ணலாம். ஆனால் இதில் எந்த விஷயம் எடுக்கட்டும் அதில் நல்லது கெட்டது இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் நல்லதை பார்த்து சூஸ் பண்ண வேண்டியது உங்களோட இதுதான். மேக்ஸிமம் இந்த அஸ்ட்ராலஜிங்கிறது இந்த விளம்பரம் அந்த மாதிரி இதை பார்க்காம ரெஃபரன்ஸ் கேட்டு போங்க. இப்போ என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் நீங்கள் நம்ம என்ன சொல்கிறது வியூவர்ஸோட அந்த இதை போட்டு அவ அவளோட கமெண்ட்ஸை பார்த்து தானே நம்ம ப்ராடக்ட்ஸ் கூட நம்ம வாங்குகிறோம். அதே மாதிரி ஒரு பொருள் வாங்க போகும்போது நம்ம கேட்போம்ல, ஒரு கார் வாங்க போகும்போது கேட்போம். அதே மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜர் உங்களுக்கு இருந்தால் கேளுங்க, ரெஃபரன்ஸ் வழியாக நீங்கள் போங்க. இப்போ ராசி சேஞ்ச் பண்ணும்போது இல்லைன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பிறந்ததுலேருந்தே இது வரைக்கும் நான் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கேன், ஏன் எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் இல்லை? அப்போ அது என்னன்னா நம்ம இந்த ராசி சேஞ்ச் பண்ணும்போது நம்ம இப்போ ஒரு மலையில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மலையில் நம்ம வெளியில் போகும்போது என்ன பண்ணுவோம், கொடை எடுத்துகிட்டு போவோம். கொடை எடுக்காமல் போனேன்னா என்ன ஆகும், நம்ம அம்பர்லா கையில் வைக்கலைன்னா நம்ம மழை நனைஞ்சு தான் ஆகணும். இல்லை ரெயின் கோட் அந்த மாதிரி ஏதாவது சப்சிக்வெண்ட் நம்ம பார்த்து இது போய்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி ராசி கிரகங்கள் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது நம்ம அதை பார்த்து அதுக்கு தேவையானது, இப்போ சில கிரகங்கள் நெகட்டிவாக இருந்தால் அதை நம்ம பாசிட்டிவ் பண்ணணும். அதுக்கு சாமி கும்பிடலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஜெம்ஸ் அந்த மாதிரி இதை போட்டு ஸ்டோன்ஸை போட்டு சிலவங்க எனர்ஜைஸ் பண்ணுவாங்க. சிலவங்க அதுக்கான அந்த கிரகத்துக்கான ஸ்பெஷலாக ஏதாவது இது பண்ணிட்டு அதை ரைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை நமக்கு அதை ரைஸ் பண்ணி நமக்கு கொண்டு வரலாம். அப்போ இதை பார்க்காம எப்போதுமே டவுனில் இருக்கிறவங்க டவுன்லேயே தான் இருந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக கேறணும். இப்போ அஸ்ட்ராலஜியில் நிறைய பேருக்கு பிறக்கும்போது ரொம்ப ஏழையாக இருப்பாங்க. ஆனால் அவள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் வந்துட்டோன்னா அவளை எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. நமக்கு பணம், பேர், புகழ் இதெல்லாம் வந்துட்டோன்னா அவள் அதை கண்டிப்பாக கீழே போகக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அதனால இந்த கிரகத்தோட சேஞ்சஸ் எல்லாம் வரும்போது நம்ம அதை கரெக்டாக பார்த்து அதை பயன்படுத்திட்டோம்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபு கண்டிப்பாக இருக்கும். அரசியல்வாதிகள் நிறைய பேர்கள், நிறைய நிறைய ஆளுங்கள், பேரெல்லாம் எனக்கு எடுத்து சொல்ல முடியாது. இப்போதான் நீங்கள் கேட்டிருப்பீங்க, தமிழ்நாட்டில் முன்னாள் அமைச்சர், முதலமைச்சர் கேரளாவில் வந்து குருவாயூர் கோவிலுக்கு சந்தனம், அப்புறம் வேறொரு கோவிலுக்கு யானை, இந்த மாதிரிலாம் அவள் காணிக்கையாக அவள் சமர்ப்பணம் பண்ணாங்க. அது எதனால? கேலிக்கட்டில் பெருசாக ஒரு அஸ்ட்ராலஜர் இருந்தார். அந்த அஸ்ட்ராலஜர் சொன்னார், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, வாழ்க்கையில் உங்கள் லைஃபு சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் இருக்காங்க. கேமரா முன்னாடியும் நியூஸ் முன்னாடியெல்லாம் நிறைய பேர் இந்த நம்பிக்கையிலெல்லாம் நான் பின்னாடி போக மாட்டேன்னு சொல்லவங்க ஃபுல்லாக இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்டேயே நிறைய பேர் வந்து இதே மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி கேட்குறாங்க. ஆனால் நம்ம அதை செஞ்சு கொடுக்கறதும் சொல்லி கொடுக்கறதும் நம்ம தப்பில்லை. சிலவங்க விஷயங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் நிறைய உண்மைகள் அவ அவருக்கு சொல்ல முடியாது.
அவர் வேலை அந்த மாதிரி. அதனால நிறைய உண்மைகள் சொல்ல முடியாது. நம்ம இராணுவ அதிகாரிகளுக்கு நிறைய உண்மைகள் சொல்ல முடியாது, எல்லாரு கூடயும் மிங்கிளிங்காக பேச முடியாது. அதே மாதிரி தான் சில விஷயங்கள் நமக்கும் சொல்ல முடியாது. ஸோ அதான் நான் முன்னாடி சொன்னேன், இந்த அஸ்ட்ராலஜியில் நம்ம பார்த்துட்டோன்னா உங்களுக்கு அரசியல் வாய்ப்பு வாழ்க்கையில் அது சக்ஸஸ் ஆகுமா, அந்த மாதிரி இதாகுமா, அப்படி இப்படின்லாம் எக்ஸாம்பிளில் நிறைய பேர் இருக்குது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதிகாரி, அவர் இதே மாதிரி இருந்தார். நான் சொன்னேன், உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது இந்த ஐஏஎஸ் பதவி இல்லை, நீங்கள் இதை ராஜினாமா பண்ணிவிட்டு நீங்கள் அரசியலுக்கு போங்க சொன்னார். ஆனால் அரசியலுக்கு போனார், ரொம்ப சூப்பராக இன்னைக்கு இருக்கார். அப்போ அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை நம்ம இதில் பார்த்துட்டு அஸ்ட்ராலஜியில் பார்த்து நமக்கு அதை முன்னேற கண்டிப்பாக நமக்கு அது முடியும். அப்புறம் நம்ம இந்த ஜோதிர்கடம் பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க, இல்லை சாமி பெரிய பூசை ஹோமம் யாகங்கள் இதுக்கெல்லாம் நிறைய செலவு, அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை பரிகாரம் நீங்கள் சொல்லாதீங்க, ஏதாவது எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம கண்ணில் போட்டிருக்கிற கண்ணாடி இருக்குது, அது ஆயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாம், பத்து லட்சம் ரூபாய்க்கும் வாங்கலாம், அதெல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனால் நாங்கள் சொல்கிற பரிகாரம் என்னன்னா, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குது. இப்போ சிலவங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு ருத்ராட்ச மாலை நாங்கள் வாங்கி போட சொல்லுவோம். அதே மாதிரி ஸ்படிக மாலை, கரிங்காலி மாலை, இதெல்லாம் எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகாது. ஒரு ஒருத்தருக்கு பிரச்சனைகளுக்கு தான் நம்ம போட சொல்லுவோம். சிலவங்களுக்கு நவரத்னா மாலை போட சொல்லுவோம், சிலவங்களுக்கு சப்த சக்கரா மாலை போட சொல்லுவோம். இதே மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸும் இது இது கூட நம்ம நம்ம ஏன் இது பண்ணி நான் சொல்கிறேன்னா, இப்போது ஒரு சின்ன விஷயத்தில் முடிய வேண்டியது, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, சரி எதை பண்ணணும்னு சொன்னால் சிலவங்க சும்மா ஹோமம் யாகங்கள் இந்த மாதிரி எல்லாம் வீணாக நமக்கு போகக்கூடாது. அப்போ அதனால இப்போ சி இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டோம், ஹாஸ்பிட்டலில் போனோன்னா அவள் சொல்கிறது தான் நம்பிக்கை. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜி ஒரு பூசாரி இந்த மாதிரி யாருக்கிட்டையாவது போனேன்னு அவள் என்ன சொல்கிறாங்களோ, இதில் நமக்கு லைஃப் பயம்தான் பயம்தான் இதில் நிறையா இது வருது. அப்போ இதெல்லாம் ஒன்றுமே பயப்பட வேணாம், நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அதில் கொஞ்சம் இதாகும். அப்போ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட தேவையான அந்தந்த சொல்யூஷன்ஸ் இருக்குது. சின்ன சின்ன மாலைகள், சின்ன சின்ன ஸ்டோன்ஸு, சின்ன சின்ன ருத்ராட்சம், இதெல்லாம் போட்டு நமக்கு உள்ளுக்குள்ளே உள்ள பிரச்சனையை நமக்கு சரி பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் நம்ம ஒரு ஃப்ராக்சர், காலுக்கு ஒரு ஃப்ராக்சர் பண்ணால் என்ன பண்ணுவோம், வெயிட்டை போட்டு நம்ம அந்த பேலன்ஸை கரெக்ட் பண்ணுவோம். டெக்னாலஜி மாறின போது அதை ஆப்ரேட் பண்ணி இது ஸ்டீல் போடுவாங்க. அன்னைக்கெல்லாம் ஸ்டீல் இல்லை, நேச்சுரலாக பண்ணுற மாதிரி அதே பாலிசி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். நேச்சுரலாக எங்கள் ப்ராடக்ட்ஸை இதுக்கான பரிகாரத்துக்கு நம்ம கரெக்டாக நம்ம சர்டிஃபையோட நம்ம பண்ணி இப்போ இதில் முக்கியமாக இப்போ நான் ஒரு ஸ்படிக மாலையை பற்றி நான் சொல்கிறேன். ஸ்படிக மாலை எதுக்கெல்லாம் நமக்கு யூஸபிள் ஆகும்? நிறைய பேர் ரொம்ப டென்ஸ்டாக இருப்பாங்க. நம்ம முன்ஜென்ம கர்ம தோஷா, அதே மாதிரி நமக்கு பிதிரு தோஷா, அதே மாதிரி தான் நமக்கு வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு ஒரு வெற்றிகரமான நமக்கு ஒரு லைஃப் இல்லை, எதை பண்ணாலும் நம்ம ஜீரோ ஜீரோலே நிற்கிறோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நமக்கு ஸ்படிக மாலை போட்டேன்னா ரொம்ப உறுதியாக இருக்கும். ஸ்படிக மாலை எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஸ்படிக மாலை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் நம்ம பிரேஸ்லெட்ஸ் இருக்குது. பிரேஸ்லெட்ஸில் எங்ககிட்டயே ஒரு ஐநூறுலேருந்து எண்ணூறு வரைக்கான பிரேஸ்லெட்ஸு நம்ம கையில் சர்டிஃபைடாக இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு பிரேஸ்லெட்டை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ டைகர் ஐ, இந்த டைகர் ஐன்னு சொன்னேன்னா அப்படி ஒரு பிரேஸ்லெட் இருக்குது. அந்த பிரேஸ்லெட்டை நம்ம போட்டுட்டோம்னா எனக்கு இப்போ நம்ம ஏதாவது பண்ணோம்னா பொறாமை, கண் திருஷ்டி, வாக்கு வச்சு சொல்கிறது, நம்மளை பற்றி தப்பாக சொல்கிறது, இந்த மாதிரி உள்ள தோஷங்கள், இதுக்கெல்லாம் அந்த ஒரு பிரேஸ்லெட் போட்டோன்னா ரொம்ப ரிலீஃப் கிடச்ச நிறைய பேர் ரிசல்ட்ஸு நமக்கு கிட்ட தெரியுது. அதே மாதிரி தான் இப்போ நம்ம படிக்கிற குழந்தைங்களுக்கு, வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலையில் நிரந்தரமாக இருக்குமான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிறவங்களுக்கு, வியாபாரம் கண்டிப்பாக ஒரு செட்டப் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நவரத்னா, நவரத்னா வித் மிக்சட். இப்போ நிறைய பேருக்கு சிலவங்களுக்கு ரோஸ் கோட்ஸாக இருக்கும், சிலவங்களுக்கு கேரமல் ஜஸ்பர், லாவா, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் கூட நாங்கள் அதை டெய்லர் மேடு தான் பண்ணி கொடுக்குறோம். யாருக்கு என்ன இது வேணும், என்னென்ன ஸ்டோன்ஸு இல்லை நவரத்னா கூட எது மேட்ச் ஆகும், அந்த மாதிரி மேட்ச் ஆகிறத பார்த்து நம்ம அதை கிளியராக நம்ம அதை செட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். அதுவும் நல்ல ஒரு ரெமடி தான். இதுக்கெல்லாம் பெரிய அமௌண்ட் எல்லாம் கிடையாது, எல்லாமே பிலோ ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் அதுக்கு மேலேயே இருக்கும். இதெல்லாமே நம்ம சர்டிஃபைவாக நம்ம பண்ணுறது. அப்போ அதை நம்பிக்கையாக அவங்களுக்கு வாங்கி போடலாம். நிறைய ரிசல்ட்ஸும் அந்த மாதிரி இது நிறைய பேர் ரிவ்யூஸ் போட்டிருக்காங்க. அப்போ ரிவ்யூஸை நம்ம இது சொல்லணும்னு இல்லை, இப்போ எல்லாமே நிறைய ஃபேக் அண்ட் இது வருது. நம்பி வாங்கினேன்னா உங்களுக்கு அது ரொம்ப நிச்சயமாக வெற்றி பெற்று இது பண்ணலாம். அதே மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கவனமாக கேட்டுங்க. மேஷ ராசிக்காக நான் சொல்கிறேன். மேஷ ராசியில் மூணு நட்சத்திரங்கள், அஸ்வதி, பரணி, கார்த்திகா. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விடிய காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழுந்திருங்க. ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு ஒரு ஒன்பது மணிக்கு முன்னாடி மண்டே பண்ணுங்க. Monday morning seven thirty to nine Rahu காலம் டைமில் ஒரு சின்ன ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஒரு விளக்கை வீட்டில் பற்ற வச்சு பாருங்கள். சேஞ்சஸ் உங்களுக்கே ஃபீல் ஆகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.